வணக்கம். நாம் இப்போ ஒன்பதாவது தலைப்பை பார்க்க போறோம். ஏன்னா ஜென்ம நட்சத்திரம் ஆதியந்த பெருமாளையை பார்த்துட்டோம். முதல்ல ஜென்ம நட்சத்திரம் பார்த்தோம், அப்புறம் அந்த நட்சத்திரத்தின் தோற்றத்தையும் முடிவையும் பார்த்துட்டோம். இப்போ மூணாவதா ஜென்ம நட்சத்திர சந்திரன் நின்ற நட்சத்திர பாதத்தை பார்க்க போறோம். இந்த சந்திரன் நட்சத்திரம் பார்க்க பார்க்கறதுக்காகத்தான் இதை வினாடிகளாக செஞ்சு வச்சிருக்கோம். இங்க பாருங்க, இருபத்தி ஏழாம் நாள் சுவாதி நாளி, சுவாதி எவ்வளவு இருக்கு? நாலு நாளிகை பதினோரு நாள் எடுத்து வச்சிருக்கோம் பாருங்க. இருபத்தி ஏழாம் தேதி சுவாதி நட்சத்திரத்துடைய இருப்பு நாலு நாளிகை பதினோரு மணி அன்னைக்கு இருக்கு. இருபத்தி எட்டாம் தேதி உதயாதி நாளிகை பதினெட்டு முப்பது. அது என்ன உதயாதி நாளிகை? அதான் குழந்தை பிறந்த இதெல்லாம் குழந்தை இருக்கு. பதினெட்டு இருபத்தி எட்டாம் தேதி பதினெட்டு நாளிகை முப்பது வினாடியில குழந்தை இருக்கு சுவாதிக்குள்ள. ஆனா முதல் நாள் சுவாதி இருக்கு. ரெண்டையும் நம்ம பிளஸ் பிளஸ் பண்ணிட்டோம், ரெண்டையும் கூட்ட ஆரம்பிச்சிட்டோம். கூட்டி போட்ட உடனே எவ்வளவு வருது? ஒன்னு நாலு பன்னெண்டுக்கு ரெண்டு மிச்சம் ஒன்னு ஒன்னு ரெண்டு இருபத்தி ரெண்டு நாளிகை நாற்பத்தி ஒரு வினாடி கழிச்சுட்டா இந்த குழந்தை பூமிக்கு வந்திருக்கு. அப்ப அந்த குழந்தை வருவது நல்லா புரிஞ்சுக்க. முதல் நாள் சுவாதி, இருபத்தி எட்டாம் தேதி குழந்தை பிறந்த உதயாதி நாளை ரெண்டையும் பிளஸ் பண்ணோம். பிளஸ் பண்ணும்போது என்ன கிடைச்சிருக்கு? இருபத்தி ரெண்டு நாளைக்கு நாற்பத்தி ஒரு வினாடி என்பது சுவாதியுடைய மொத்த அளவு அளவு அறுபத்தி ஆறு நாளைக்கு முப்பது வினாடி. ஆனா குழந்தை பிறந்திருக்கிறது இருபத்தி ரெண்டு நாளைக்கு நாற்பத்தி ஒரு வினாடிக்குள்ள குழந்தை பூமிக்கு வந்துருச்சு. அப்ப இது என்ன பாதம் அப்படின்னு நம்ம கண்டுபிடிக்கணும். அதுக்காக தான் இங்க ஒரு ஃபார்முலா செஞ்சு வச்சிருக்கிறோம். இங்க பாருங்க, இதையும் வினாடியா மாத்த போறோம். இது நாளிகை வினாடியா இருக்கா? இருபத்தி ரெண்டு நாளிகை நாற்பத்தி ஒரு வினாடியா இருக்கா? இந்த இருபத்தி ரெண்டு நாளிகை நாற்பத்தி ஒரு வினாடி மொத்த வினாடியா செய்ய போறோம். எதுக்காகனா இந்த பாதம் எடுத்து வச்சிருக்க முடியும், எந்த பாதம் கண்டுபிடிக்கிறதுக்காக. இந்த ஃபார்முலா அப்படியே செய்யுங்க, ஈஸியா எல்லா கணக்கும் வரும் உங்களுக்கு. இந்த இருபத்தி ரெண்டை நம்ம அறுபது வினாடியால பெருக்கிறோம். ஆக ஆயிரத்தி முன்னூத்தி இருபது வினாடி வருது. சரி, அதோட இந்த நாற்பத்தி ஒண்ணு பிளஸ் பண்ணிட்டோம். ஆக ஆயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி ஒரு வினாடி என்பது சுவாதி நட்சத்திரத்தின் சென்ற வினாடி தான் தாயின் கர்ப்பத்தில் சென்றது. இந்த இது போனதுக்கு அப்புறம் தான் குழந்தை பூமிக்கு வந்திருக்கு. இதுக்கு பேரு தாயின் கர்ப்பத்தில் சென்ற வினாடிகள் அப்படின்னு பார்ப்போம். இதுல சுவாதி ஒன்னாம் பாதத்தை முதல்ல கழிச்சிருவோம். சுவாதி ஒன்னாம் பாதத்துக்கு தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வினாடி, ஒரு பாதத்தின் அளவு தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வினாடி எடுத்து வச்சிருக்க முடியும். அதனால முதல் பாதத்தை கழிக்கிறோம். ஒன்னு, இங்கிருந்து ஒன்று எடுத்து பதினாறுல ஒன்பது போனா ஏழு, இங்க எவ்வளவு இருக்கு? ரெண்டு தான் இருக்கு. அப்ப பன்னெண்டு ஒன்பது போனா மூணு. ஸோ சுவாதி ஒன்னாம் பாதத்தை கழிச்சாச்சு. அடுத்து சுவாதி ரெண்டாம் பாதத்தை நம்மளால கழிக்க முடியுமானா கழிக்க முடியாது. எனவே லக்கணம் சந்திரன் என்ற நட்சத்திர பாதம் என்பது சுவாதி ரெண்டு அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணி சுவாதி ரெண்டுன்னு உறுதியாயிடுச்சு. அதை கொண்டு வந்து இங்க சேர்த்துட்டோம் சுவாதி ரெண்டாம் பாதம்னு. அதை இன்னும் கூடி கூடுதலா இருக்கு, உதயாதி நாளிகையுடைய அளவு இன்னும் கூடுதலா இருக்கு அப்படின்னா பாதத்தின் அளவு கூடுதலா போச்சுன்னு சொன்னா நம்ம என்ன பண்ணோம்? அடுத்த பாதத்தை கழிச்சுட்டே போகணும். சுவாதி நாலு பாதத்துக்குள்ள எதுலையா ஒண்ணுதான் இருக்கணும். இந்த நாலாம் பாதத்தை தாண்டியும் போகக்கூடாது, ஒன்னாம் பாதத்துக்கு முன்னாடியும் வரக்கூடாது. நட்சத்திரம் கண்டுபிடிச்சாச்சு சுவாதின்னு, அந்த சுவாதிக்குள்ள மட்டும்தான் அந்த நாலு பாதத்துக்குள்ள தான் இருக்கணும். அது தாண்டிச்சுனா நம்ம கணக்குல தவறு பண்ணியிருக்கோம் அப்படின்னு கன்ஃபார்ம் பண்ணி மறுபடியும் சரி பண்ணணும் அந்த இடத்த. எனவே சுவாதின்னு உறுதிப்படுத்தினால சுவாதி ஒன்று ரெண்டு மூணு நாலு பாதத்துல இது ரெண்டாம் பாதத்துல இருக்குங்கிறத இந்த ஃபார்முலா வச்சு நம்ம எடுக்கிறோம். இந்த ஒவ்வொன்றையும் கரெக்டா பார்த்துட்டே வாங்க, உறுதியாயிடுச்சு. சரிங்களா? இப்ப இந்த விதி முடிஞ்சிருச்சு. நம்ம அடுத்த விதி என்ன பார்க்கணும்?
கட் பண்ணிடு.